அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சுபாஷினி. எனக்கு தற்போது இருபத்தி ஏழு வயது ஆகிறது. நான் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள குருக்கலையம்பட்டியில் வசித்து வருகிறேன். என்னுடைய கணவனின் பெயர் செல்வராஜ். எனக்கு தற்போது ஐந்து வயதில் ஒரு மகனும் இருக்கிறான். என் கணவனுக்கு சொந்தமாக தோட்டமும் கறவை மாடுகளும் இருந்தது. இதனால் போதிய வருமானமும் வந்தது. இந்த கறவை மாடுகளையும் தோட்டத்தையும் என் மாமியாரும் மாமனாரும் பார்த்து கொண்டனர். இதனால் என்னுடைய கணவர் கிடைக்கக்கூடிய மற்ற வேலைகளுக்கெல்லாம் சென்று வந்திருந்தார். அவர் அடிக்கடி கொத்தனாராகவும் வேலைக்கு சென்று வருவார். எனக்கு ஒரு தங்கையும் உண்டு. நாங்கள் சிறு வயதிலேயே பெற்றோர்களை இழந்ததால் ஆதரவில்லாமல் இருந்தோம். அப்போதுதான் என்னுடைய உறவினரான சவுந்தரம்மாள் என்னையும் என் தங்கையும் அவருடைய பாதுகாப்பில் வளர்த்து வந்தார். நான் பெரியவளான பிறகு என்னை அவருடைய மகனான செல்வராஜுக்கே திருமணமும் செய்து கொடுத்து விட்டார். என்னதான் சவுந்தரம்மாள் எங்களை என்னையும் என்னுடைய தங்கையும் சிறு வயதிலேயே தத்தெடுத்து வளர்த்து வந்தாலும் அவருடைய மகனுக்கே என்னை கட்டி வைத்தாலும் எனக்கு இந்த திருமணத்தில் கடுகளவு கூட விருப்பமில்லை. காரணம், செல்வராஜ் பத்தாம் வகுப்பு வரை மட்டுமே படித்தார். ஆனால் சவுந்தரம்மாளோ என்னையும் என் தங்கையும் கல்லூரி சென்று படிக்கும் அளவுக்கு படிக்க வைத்தார். நான் கல்லூரி சென்று டிகிரி வாங்கியதால் பத்தாம் வகுப்பு படிக்கும் படித்த செல்வராஜை திருமணம் செய்து கொள்ள நான் விரும்பவில்லை. இருந்த போதிலும் சவுந்தரம்மாளை தவிர எனக்கு யாரும் வேறு துணை இல்லாததால் என்னால் அவரை எதிர்த்தும் பேசவும் முடியவில்லை. இதனால் மனமே இல்லாமல் நான் செல்வராஜை திருமணமும் செய்து கொண்டேன். அதன் பிறகு வேண்டா வெறுப்பாக தான் அவருடன் நான் குடும்பமும் நடத்தி வைந்தேன். எனக்கு தான் செல்வராஜை பிடிக்காதே தவிர, ஆனால் செல்வராஜ் என்னை உருகி உருகி காதலித்தார். நான் எது வேண்டும் என்றும் கேட்டாலும் கூட மறுநொடியே அதையெல்லாம் வாங்கி கொடுத்து விடுவார். என்னுடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அதனை நிறைவேற்ற வேண்டும் எனவும் கடுமையாக உழைத்தார். இருந்தபோதிலும் எனக்கு செல்வராஜை பிடிக்கவே இல்லை. அவருடன் உறவினர்கள் திருமணம் என்றாலும் கூட வேறு எங்குனாலும் கூட நான் அவருடன் செல்லவே மாட்டேன். அவருடன் நான் எந்த இடத்திற்கும் ஜோடியாக சென்றதும் இல்லை. இப்படி இருக்கும் சூழ்நிலையில்தான் திடீரென என்னுடைய மாமனார் இறந்து போனார். என் மாமனார் உயிரோடு இருக்கும் வரை அவர்தான் தோட்டத்து வீட்டிலேயே தங்கி கறவை மாடுகளுக்கு பாதுகாப்பாகவும் தோட்டத்திற்கு பாதுகாப்பாகவும் இருந்து வந்தார். ஆனால் என்னுடைய மாமனார் இறந்த பிறகு அந்த பணியை என்னுடைய மாமியாரான சவுந்தரம்மாள் தான் செய்து வந்தார். அவர்தான் என் மாமனார் இறந்த பிறகு தோட்டத்து தோட்டத்து வீட்டில் தங்குவதும் மாடுகளுக்கு பாதுகாப்பாக இருப்பதும் இரவு நேரத்தில் அங்கு சென்று தங்குவார். என்னுடைய கணவனான சவுந்தரராஜ் என்னுடைய கணவனான செல்வராஜும் சில நாட்கள் சில நேரங்களில் அவரும் தன்னுடைய அம்மாவுக்கு துணையாக தோட்டத்து வீட்டிற்கு சென்று தங்குவார். இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருந்தது. இந்த சமயத்தில்தான் எனக்கு உறவினரான ஒத்தம்பட்டியை சேர்ந்த கோபிகிருஷ்ணா என்பவருடன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. என் மாமியார் தோட்டத்தில் இருக்கும் வீட்டில் தங்கியிருப்பார். நானும் என் கணவனும் ஊருக்குள் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் தங்கியிருப்போம். எனக்கு என்னுடைய உறவினரான கோபிகிருஷ்ணாவுடன் பழக்கம் ஏற்பட்டது. அவர் ஒரு நிதி நிறுவனம் நடத்தி வருகிறார். அதன் பிறகு அந்த எங்களுக்குள் ஏற்பட்ட பழக்கமானது தகாத உறவாக மாறியது. நானும் அவரும் கொஞ்சம் படித்திருந்ததால் அவர் மீது நானும் காதல் கொண்டேன். அதன் பிறகு என் கணவன் தோட்டத்து வீட்டுக்கு சென்றாலோ கொத்தனார் வேலைக்கு சென்றாலோ வீட்டில் தனியாக இருக்கும் நான் கோபிகிருஷ்ணாவை வீட்டுக்கு அழைத்து உல்லாசம் அனுபவித்து வந்தேன்.
கோபிகிருஷ்ணா எனக்கு உறவுக்காரர் இருந்தாலும் உறவு முறையில் அவர் எனக்கு தம்பி. இதனால் என்னுடைய கணவனுக்கு என் மீதும் என் கோபிகிருஷ்ணா மீதும் எந்த விதமான சந்தேகமும் வரவில்லை. நாங்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தோம். ஒரு நாள் கோபிகிருஷ்ணா, என்னுடைய நிதி நிறுவனத்தில் பண பற்றாக்குறையாக இருக்கிறது, அதனால் உன் கணவனிடம் சொல்லி எனக்கு கொஞ்சம் பணம் வாங்கித்தா, அதனை நான் வட்டிக்கு விட்டு கொஞ்சம் பணம் சம்பாதிப்பேன் என்றும் சொன்னார். எனக்கு ப பணம் இல்லாததால் ரொம்ப மன உளைச்சலாக இருக்கு, உதவும்படியும் கேட்டார். இதனால் நான் கணவனான செல்வராஜிடம் சொல்லி என் தம்பிக்கு உதவுமாறும் நான் கூறினேன். அதாவது அது என் கள்ளக்காதலன், ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் அது என் தம்பி. சரி, அவர் தம்பிக்கு உதவ கேட்கிறாளே என்று அவர் கொஞ்சம் பணத்தை புரட்டி சுமார் பத்து லட்சம் ரூபாய் வரை புரட்டி என்னிடம் கொடுத்தார். நான் அதை கோபிகிருஷ்ணாவிடம் கொடுத்தேன். அவன் அந்த பணத்தை வைத்து வட்டி தொழில் செய்து வந்தான். நானும் கோபிகிருஷ்ணாவும் அடிக்கடி உல்லாசம் அனுபவித்து வந்தோம். அந்த சமயத்தில்தான் நம்மளுடைய இந்த விவகாரம் என்னுடைய கணவனுக்கு தெரிந்தால் பெரிய பிரச்சனையாகிவிடும். அது மட்டுமல்ல, அவர் கொடுத்த பத்து லட்ச ரூபாய் பணத்தை உடனடியாக கேட்பார். அதற்கு என்ன செய்யலாம் என நானும் என்னுடைய காதலனான கோபிகிருஷ்ணாவும் யோசனை செய்து கொண்டிருந்தோம். அப்போதுதான் உன்னுடைய கணவன் உயிரோடு இருந்தால்தானே அந்த பணத்தை திரும்ப கேட்பான், நம்முடைய தகாத உறவுக்கும் அவன் இடையூறாக இருப்பான், அவனை நாம் கொலை செய்துவிட்டால் என்ன என்ன அப்படின்னு கோபிகிருஷ்ணா கேட்டான். நானும் என்னுடைய கணவனுடன் வேண்டா வெறுப்பாக தானே குடும்பம் நடத்தி வருகிறோம். அவர் உயிரோடு இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, அவருக்கு தான் சொத்துக்கள் எக்கச்சக்கமாக இருக்கிறதே. அவர் இறந்த பிறகு அந்த சொத்துக்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த சொத்துக்களின் பணத்தை வைத்து கோபிகிருஷ்ணாவிடம் வட்டிக்கு வட்டி தொழில் செய்ய சொல்லலாம். அது மூலமாக நமக்கு நல்ல வருமானம் வரும். நாம் நினைத்த போது கோபிகிருஷ்ணாவுடன் சந்தோஷமாக வாழ்க்கையை வாழலாம் என எண்ணினேன். அதனால் நான் கோபிகிருஷ்ணாவுடன் என் கணவனை கொலை செய்ய நான் சம்மதித்தேன். அவர் எப்போதாவது என்னுடைய மாமியார் இருக்கக்கூடிய அந்த தோட்டத்துக்கு வீட்டுக்கு சென்று தங்குவார். அந்த சமயத்தில் அவரை கொலை செய்து விடலாம் என நான் ஐடியா கொடுத்தேன். அவரும் அதுதான் சரி, தோட்டத்து வீட்டில் வேறு யாருமே இருக்க மாட்டார், எந்த விதமான இடையூறும் நமக்கு இருக்காது. நான் அதனால் என் நண்பனையும் கூலிப்படைகளையும் ரெடி செய்து நான் உன்னிடம் சொல்கிறேன், உன்னுடைய கணவன் என்னைக்கு தோட்டத்தை வீட்டுக்கு செல்கிறானோ அன்னைக்கு சொல், அன்னைக்கு உன் கணவனின் கதையை முடித்து விடுகிறேன் என சொன்னேன் சொன்னான். நானும் அதற்கு சம்மதித்தேன். இதன் காரணமாக கோபி கிருஷ்ணா அவருடைய ஒத்தப்பட்டியில் இருக்கக்கூடிய அவருடைய நண்பரான ஆனந்தராஜிடம் உதவி கேட்டார். அவரும் இந்த கொலைக்கு ச உதவுவதாகவும் சொன்னார். மேலும் பனி பதினாறு வயது கொண்ட இரண்டு சிறுவர்களையும் நாங்கள் கூட்டு சேர்த்து கொண்டோம். அதன் பிறகு அந்த நாளுக்காக நாங்கள் காத்திருந்தோம். நாங்கள் நினைத்த நாளும் வந்தது. அன்று என் கணவன் தோட்டத்து வீட்டில் தூங்கும் தன்னுடைய தாயாருக்கு துணையாக அவர் தோட்டத்து வீட்டுக்கு சென்றார். அன்று இரவே என்னுடைய காதலனும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து என் கணவனை சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு அங்கிருந்து எந்த விதமான தடயங்களும் கிடைக்காத வகையில் செட்டப் செய்துவிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகிவிட்டார்கள். மறு நானும் சம்பவம் நடந்த அந்த தோட்டத்திரு வீட்டிற்கு சென்றிருந்தேன். என்னுடைய கணவனின் உடலை பார்த்து நான் முதலில் கதறி அழுதேன். ஆனால் நான் ரொம்ப நேரம் அழவில்லை, கொஞ்ச நேரம்தான் அழுதேன். அதன் பிறகு சகஜ நிலைக்கு நான் திரும்பிவிட்டேன். அதே போல என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, போலீசார்கள் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறார்கள், என்ன முடிவெடுத்திருக்கிறார்கள், அடுத்து என்ன நடக்கப் போகிறது, இதெல்லாம் தெரிந்து கொள்ள என்னுடைய காதலனான கோ கோபி கிருஷ்ணாவும் அங்குதான் இருந்தான். நானும் அவனும் சம்பவம் நடந்த அந்த இடத்தில்தான் நின்று கொண்டிருந்தோம்.
அதன் பிறகு போலீசார் விசாரணையை துவங்கினார்கள். என்னையும் அதே இடத்தில் அழைத்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு என்று என்னிடம் கேட்டார்கள். நானும் சொன்னேன், தோட்டத்தை வீட்டில் தான் என் மாமியார் எப்போதும் தங்குவார். என்னுடைய கணவர் எப்போது எப்போதாவது தான் அவர் அம்மாவுக்கு துணையாக வருவார். அதே போலதான் நேற்று இரவும் என் க என்னுடைய மாமியாருக்கு துணையாக வந்து தூங்கினார். ஆனால் காலையில் அவர்களை யாரோ கொலை செய்து விட்டார்கள் என நானும் தெரிவித்தேன். உன்னுடைய கணவனுக்கும் யாருக்கும் முன்விரோதம் இருக்கிறதா என்று என்னிடம் கேட்டார்கள். நானால் அதற்கு அப்படியே யாரும் இருப்பது போல் எனக்கு தெரியவில்லை என்று கூறி மழுப்பினேன். அதன் பிறகு போலீசார் ஊர்க்காரர்களிடம் என்னை பற்றியும் விசாரிக்க தொடங்கினார்கள். அப்போதுதான் அந்த பெண்ணை பார்த்தாலே வேண்டாத வெறுப்பாக குடும்பம் நடத்துவது போலதான் தெரிகிறது. அவரும் அவருடைய கணவனும் எங்கேயுமே ஜோடியாக வந்ததே இல்லை. அவர்கள் அப்படிதான் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார்கள் என்றும் கூறிவிட்டார்கள். இப்படி போலீசார் அக்கம்பக்கத்தினர்களிடம் விசாரிக்கும் போதுதான் அவர்கள் அனைவருமே என் மீதுதான் சந்தேகம் இருப்பதாக கூறியதால் போலீசாருக்கும் என் மீது சந்தேகம் வந்தது. இதனால் என்னுடைய நடவடிக்கைகளையும் ரகசியமாக கண்காணித்தார்கள். மேலும் என்னுடைய செல்போனை ஆய்வும் செய்தனர். நான் யாரிடமெல்லாம் அதிகமாக பேசியுள்ளேன், என்ன செய்திருக்கிறேன் எல்லாம் ஆய்வு செய்தார்கள். அப்போதுதான் என்னுடைய கணவர் தோட்டத்து வீட்டுக்கு சென்றிருப்பதை நான் என்னுடைய காதலனுக்கு தெரிவித்ததையும் போலீசார் கண்டுபிடித்து விட்டனர். அதன் பிறகு என்னுடைய காதலனையும் அழைத்து விசாரணை செய்து கொண்டனர். அப்போதுதான் போலீசார் நம்மை நெருங்கிவிட்டார்கள், இனி நம்மால் தப்ப முடியாது என நாங்கள் இருவரும் உணர்ந்து கொண்டோம். அப்போதுதான் போலீசார் எங்களிடம் நடத்தப்பட்ட கிடுக்குப்பிடி விசாரணையில் நாங்கள் அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டோம். அப்போது என் காதலான கோபிகிருஷ்ணா, நான் அவரை செல்வராஜை கொலை செய்தது பணத்திற்காக தான். அவரிடம் அதிக சொத்து பத்து இருந்தது. நானும் நிதி நிறுவனம் நடத்தி வருகிறேன், வட்டிக்கு பணம் கொடுத்து வருகிறேன். எனக்கு அதிகமாக பணம் தேவைப்படுகிறது. அதனால் கோபிகிருஷ்ணாவை கொலை செய்துவிட்டால் அவருடைய மனைவி நம்முடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறாள். அதனால் அவருடைய சொத்துக்களை வைத்து நாம் பெரிய அளவில் தொழில் செய்யலாம் என நினைத்துதான் என்னுடைய நண்பர்களிடம் நான் அவரை கொலை செய்தேன் என போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்தான். அதைத் தொடர்ந்து அவன் கூறியதை கருத்து அவருடைய நண்பரான ஆனந்தையும் அவனுக்கு உதவி செய்த இரண்டு பதினாறு வயது சிறுவர்களையும் போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். கொலை சம்பவம் நடந்த ஒரே நாளிலேயே எங்களை கைது செய்துவிட்டது தனிப்படை. இதனால் போலீஸ் துறையை சேர்ந்த உயர் அதிகாரிகள் தனிப்படை போலீசாரை வெகுவாக பாராட்டினார்கள். நான் காதலுடன் சேர்ந்துதான் என் கணவனை கொலை செய்துவிட்டேன் என்று தெரிந்ததும் ஊர்க்காரர்கள் அனைவருமே சொன்ன விஷயம் இதுதான். வாழ தெரியாதவர்கள் நல்ல வாழ்க்கை கிடைத்தாலும் வாழ மாட்டார்கள். அப்படிதான் அனாதையாக வந்த அந்த பெண்ணை பாதுகாப்பு கொடுத்து அந்த பெண்ணை வளர்த்து தன்னுடைய மகனுக்கே கட்டி வைத்து நான் அந்த பெண் ஆசைப்படுவதில் அனைத்துமே செய்து வந்தான், படிக்கவும் வைத்தான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல கணவனையே இந்த பொண் கொலை செய்து விட்டாரே, வாழத் தெரியாதவர்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைத்தாலும் வாழ மாட்டார்கள் எனதான் அனைவரும் சொன்னார்கள்.